ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் பச்சை மொச்சையை வச்சு ஒரு கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்து நான் குழம்பு வந்து செய்ய போகிறேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். சோறுக்கு ஊற்றி சாப்பிட்லாம், தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இப்போ தான் என்னோடய சேனலை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை மொச்சை குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்ப்போம். அதுக்கு முதல்ல பச்சை மொச்சையை வந்து நல்லா நம்ம உரித்து வச்சுக்கிறணும். நான் வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா வந்து தேங்காயும் வெள்ளைப்பூடு மட்டும்தான் இதுக்கு வந்து நம்ம அரைச்சி நம்ம ஊற்றணும். இதில் வேறு எதுவுமே நம்ம போட தேவையில்லை. வெள்ளைப்பூடும் தேங்காயும் மட்டும் போட்டால் போதும். தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை, வெங்காயம், அப்புறம் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி கடைசியில் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறணும். குழம்பு வைக்கிறதுக்கு நான் குக்கரில் தான் வந்து வைக்க போகிறேன். குக்கரை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி சோம்பு எல்லாமே போட்டுக்கிடுவோம். அந்த பாக்கெட்டாகவும் விற்கும் பார்த்திங்களா, அதை போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது போட்டால் தான் கறி குழம்பு டேஸ்ட் வந்து வரும். இப்போ அது வெடித்தோடனே வெங்காயம், கருவேப்பிலை போட்டாச்சு. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. புளி வந்து இதில் சேர்க்க வேணாம். தக்காளி மட்டுமே நீங்கள் புளிப்புக்கு வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு போட்டு நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு அதையும் நல்லா நசுக்கி விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். அதில் வந்து நம்ம பச்சை மொச்சையே அதில் வந்து போட்டுக்கிறோம். நான் அவிக்கலாம் செய்யலை, பச்சையாக தான் நான் அப்படியே போடுறேன். அந்த பயரை வந்து அப்படியே ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொடி வந்து போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது உங்கள் உரப்புக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் சும்மா ரெண்டு க ரெண்டு கிண்டு கிண்டுனா போதும். அதை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் வெள்ளைப்பூடும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் தூக்கி இதில் வந்து ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் கலந்துட்டு உடனே வந்து நீங்கள் தேங்காய் அரைச்ச அந்த மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியவே நம்ம கழுவி இதில் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதையும் நம்ம சேர்த்துட்டு குக்கரை போட்டு மூடி வைக்கிறது தான். இதிலே உப்பு, உரப்பு எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் குக்கரை வந்து மூடிட்டு நாலு விசில் வச்சு நான் எடுத்தேன். அப்போ வந்து பயிர் வந்து சூப்பராக வெந்திருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழம்பு பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் போடுற சமையல் வீடியோலாம் உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. யாராவது ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணி உங்கள் சமையல் வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் திரும்பி வந்து நான் வந்து செய்கிறதுக்கு. அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். இருந்தாலும் நிறையா பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் பார்க்குறீங்க. எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லும் போது அது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து கமெண்ட்டில் வந்து சொல்ல சொல்கிறேன். இப்போ பச்சை மொச்சை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.